வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு இப்ப என்ன நிலைமை, கிரக நிலைமை பார்த்தீங்கன்னா ஜென்ம கேது இருக்கு. அவருக்கு பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அவங்கவுங்களுக்கு அந்த புத்தி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அந்த புத்தியை வந்து வேலை செய்யும். அமைச்சர், கட்சியில ஒரு பெரிய பொறுப்பு, மீண்டும் அமைச்சர், இதெல்லாம் எப்ப வந்ததுன்னு கேட்டீங்கன்னா அந்த சனி திசையில அவருக்கு எல்லாமே கிடைச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னம் என்பது ரிஷப லக்னம். இப்ப அவருக்கு வந்து நடப்பு தசா வந்து புதன் தசையில் சுக்கிர புத்தி. அவர் சந்திக்க இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தேர்தல். இந்த தேர்தலில் அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கௌரவம் கிடைக்கும். ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனமும் ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி என்பது ரெண்டு என்பது குடும்பம், வாக்கு, தனம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது மாதிரி அஞ்சு இருக்கிறது பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய இடம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பாலாஜி. நான் திருச்சி மையமாக வைத்திருக்கிறேன். இப்போ நாம் பேச இருக்கிறவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். இவரை பற்றின ஜாதகம் கார்த்தனா இதுக்கு முன்னாடி நாம் பேசுனது அவரை பற்றி, ராஜனை பற்றி பேசினா ராஜனுக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியை பற்றி நம்ம பேசி ஆகணும். கிட்டத்தட்ட ராஜனுக்கு நிகரான ஒரு ராஜன் தான் வரும்.
தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. ஆனா வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கார். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்ப நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமாக இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமாக நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்துல பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத கோயிலிருந்து வெளியேற்றணும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்ததுதான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா நிதி உதவி, செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு, அதனால் அவரால் முடியலை. அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் 2024 தேர்தலுக்கு முன்னாடி நாம் வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மலாகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய Gpay number வந்து நான் சொல்கிறேன், 88839299088. மறுபடியும் சொல்கிறேன், 88839299088. இதுதான் அவருடைய Gpay number, இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய Bank அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம், நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்த, அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னம் என்பது ரிஷப லக்னம். அவருடைய ராசி நட்சத்திரம் கன்னி ராசி, அஷ்ட நட்சத்திரம். இப்போ அவருக்கு வந்து நடப்பு தசா வந்து புதன் தசையில் சுக்கிர புத்தி அது ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து சனி மகா தசையில அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை என்பது ஏற்றமாக இருந்தது. அமைச்சர், கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு, மீண்டும் அமைச்சர், அப்புறம் வந்து முதல்வர் ஆனார். அப்புறம் கட்சியில் ஒரு பெரிய மீண்டும் ஒரு பெரிய பொறுப்பு, கட்சியில் டிசைட் பண்ணுற ஒரு, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு ஒரு நடந்தது. அந்த கட்சியில் வந்து அவர் ஒரு லீட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அந்த கட்சியில் ஒரு லீட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச் 23ஆம் தேதி 2023 கட்சி வசம் அவர் வசம் சென்று, அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அந்த அதிமுகவை அவர் வழி நடத்தக்கூடிய கழகத்தின் அந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவர் தேர்வு செய்யப்படுறார்.
இது அவருடைய பொறுப்புகள். அந்த இதெல்லாம் எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி திசையில் அவருக்கு எல்லாமே கிடச்சி, புதன் தசை சுய புத்தியில் ஒரு போராட்டத்தை நடத்தி, கேது புத்தியில் வந்து சிலதெல்லாம் முடிஞ்சு இப்போ சுக்கிர புத்தி வருகின்ற போன கடந்த மார்ச் மாதம், இந்த மார்ச்சில் வந்து அவருக்கு ஆரம்பிச்சிருக்கு. புதன் தசையில் சுக்கிர புத்தி அவருக்கு ஓடிட்டு. ரிஷப லக்னத்துக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ராசி வந்து கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். கன்னி ராசிங்கிறது கன்னியினுடைய வீடு வந்து புதனுடைய அரண்மனையில் ஒன்று, நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஒன்று. ரிஷப லக்னத்துக்கு புதன் என்பவர் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர். அதுக்கு என்ன காரணம் சொல்லக்கூடியனா, புதன் ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி, ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனமும், ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி என்பது ரெண்டு என்பது குடும்பம், வாக்கு, தனம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது மாதிரி, அஞ்சு இருக்கிறது பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய இடம். பூர்வ புண்ணியம், குலதெய்வம், புத்தி, மற்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய அந்த ரெண்டாவது, அந்த ஐந்தாவது பாகம், இது ரெண்டும் சேர்ந்து புதனுடைய ஆதிக்கம். இந்த ரெண்டு வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய தசா வந்து இப்போ அவருக்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபம் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய லக்னம், அந்த லக்னத்துக்கு உண்டான சுக்கிரனுடைய புத்தி நடக்கிறதுனால புதன் தசை சுக்கிர புத்தியில் அவருக்கு பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். நாம் வந்து முதல் விஷயம், நம்ம ஒரு ஜோதிடர், நான் ஒரு ஜோதிடர். ஜோதிடர் என்பவர் எப்படி இருக்குன்னா உண்மை நிலவரத்தை சொல்லணும். அதாவது சகாதேவன் வந்து துரியோதனனுக்கு நல்ல நேரம்னா நாலு நல்ல நேர நட்சத்திரம்லாம் பார்த்து கொடுத்ததாக நம்ம எல்லாம் வைதிகம் புராண காலங்களில் நம்ம எல்லாம் பார்த்துப்போம், படிச்சிருப்போம். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு இப்போ என்ன நிலைமை, கிரக நிலைமை பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியில் ஜென்ம கேது இருக்கு, ஜென்ம கேது இருக்கு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவகத்தில் இருக்காங்க. ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்கார் அவருக்கு. 7ல் கேது, 8ல் வியாழன். பொதுவாக கன்னிக்கு வந்து வியாழன் வந்து நல்லது செய்ய மாட்டார் அவர். அதனால வந்து அவர் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறார் அவருக்கு. இந்த தேர்தலில் அவருக்கு என்ன அப்படின்னு எல்லாம் கேட்போம். அவர் முதல் முதலாக தான் பொதுச் செயலாளராகின பிறகு அவர் சந்திக்க இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தேர்தல். இந்த தேர்தலில் அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கௌரவம் கிடைக்கும். என்ன கௌரவம்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு இருக்கும் ஒரு கௌரவம், அதாவது முதலுக்கு மோசம் போகாமல் அவர் ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் அவர் நிற்பார்.
அந்த கௌரவம் என்பது அவருக்கு வந்து இந்த புதன் என்பது கொடுக்கும். காரணம், புதன் வந்து யாரையும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லை. அது சுயம்பா வந்த கிரகம். அது தன்னுடைய புத்தியை வைத்து அவங்கவுங்களுக்கு அந்த புத்தி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அந்த புத்தியை வந்து வேலை செய்யும். இவருக்கு அந்த புதன் என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்குன்னு சொன்னால், இவர் ரிஷபத்துக்கு வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகமாக இருக்கக்கூடிய கும்பத்தில் புதன் இருக்கிறார். அவருக்கு அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அவருக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய புதன் வந்து புதனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உச்சம் பெற்றிருப்பதனால் இப்போ சனி திசையில் என்ன அதிகாரம்லாம் அவருக்கு கிடைத்ததோ அதுவே சிறப்பும் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சி, ஆட்சி, எதிர்காலத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் வருமா அப்படிங்கிறது 26ல் நடக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ அவருக்கு கௌரவமான எண்ணிக்கை அவருக்கு அந்த கிரக அமைப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தன்னுடைய புத்தி சாதீரத்தில் அவர் ஜெயிக்க போகிறார். காரணம், அவர் இயற்கையாக அந்த புதன் திசையில் பெருமாள் வழிபாடு வந்து தீவிரமாக செய்கிறாரு. அவருக்கு வந்து பழனி முருகனுடைய வழிபாடும் அவர் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆசி, அருளாசி, அந்த பழனி முருகனுடைய ஆசியும் அவருக்கு நிறையா உண்டு. அதனால் கௌரவமான எண்ணிக்கையில் அவருக்கு கிடைக்கும். ஆனால் அவர் வந்து அதை வைத்து தன்னை நிலைநிறுத்தி ஸ்தாபிப்பதற்கு வாய்ப்பும் இருக்குது. அதாவது அவரை உடனே அப்புறப்படுத்தவும் முடியாது, அதே சமயத்தில் இப்போ பெரிய லெவல்லையும் இருக்க முடியாது. ஓரளவுக்கு கௌரவமான எண்ணிக்கையில் அவர் இருப்பார். இது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்த ஜாதகம். நன்றி.